எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் சிம்மராசி அன்பர்களே, உங்களை டிசம்பர் 2024 இந்த மாதத்திற்கான பொது பலன்களுக்கு அன்போடு வரவேற்கிறேன். எனது அன்பு நேயர்களே, உங்களுக்கு அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். இனிய புத்தாண்டிலே கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களுக்கு ஏற்ப அல்லது அனுகூலமற்ற நிலைகளை தந்தாலும் கூட எப்படி அனுகூலமாக அதை பயன்படுத்திக் கொள்வது என்று தொடர் பதிவுகளை தருகின்றேன். அதனால் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பலன் பெற அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். சிம்மராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு சனி பகவானுடைய பார்வை கடந்த ஜனவரி 17 2023 முதலேயே இருக்கிறது. சனி பகவான் 7ஆம் இடத்திலே அமர்ந்து இருக்கிறார். கிட்டத்தட்ட மார்ச் 2025 வரை இந்த சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசியின் மீது இருக்கும். கும்ப ராசியிலே சதய சனியாக இருப்பவர் நேர்கதியிலே பயணப்பட துவங்கி உங்களுடைய ராசியை பார்ப்பது இதுவரை 6 மாதங்களாக தந்து வந்த அந்த நரகம் போன்ற ஒரு நிலை. நரகம் என்றால் என்ன? ஏதோ ஒன்று எதிர்பாராத நிலையிலே எதிர்பார்க்க முடியாத சில கஷ்டங்கள் வருவது. இது சென்ற ஆண்டு ஆரம்பம் முதலேயே துவக்கம் முதலேயே இருந்திருக்கும். அதனால் அதிலிருந்து ஒரு வெற்றி, அதிலிருந்து ஒரு முன்னேற்றம், அதிலிருந்து ஒரு விமோசனம் கிடைக்கக்கூடிய அற்புதம். வருடத்தினுடைய முடிவிலே சனி பகவான் தரக்கூடிய வரம் என்று கூட வைத்துக் கொள்ளுங்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய, நகைகளை வாங்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அதே சமயத்தில் விலை உயர்ந்த பொருட்கள், நகைகளை கையாள்வதிலும் சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய நிலை என்பது இருக்கும். உங்களுடைய கல்வி தரத்தை உயர்த்தி கொள்வதற்கு சற்று கூடுதலாக பாடுபட வேண்டிய நிலை இருக்கும் மாணவர்களாக இருந்தால். உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் ஏதேனும் சிக்கலில் இருந்தால் அதிலே முன்னேற்றம் காண்பதற்கு, பிரச்சனைகள் தடைகளை தாண்டி வருவதற்கு ஒரு வழி தோன்றும். அந்த வழியிலே நீங்கள் வெற்றிக்கான விஷயங்களை பார்க்கலாம். திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணை அல்லது வாழ்க்கை துணையினுடைய குடும்பத்தாரினுடைய வழியிலிருந்து ஏதேனும் சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றி இருக்கும். இந்த தோன்றிய பிரச்சனைகள் எல்லாம் இப்போது மறைந்து சற்று முன்னேற்றம் காணும். திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு திருமண வரம் என்பது அமையும். அந்த திருமண வரம் அமையும் போது இல்லத்திலே மகிழ்ச்சி என்பது பூக்கும். வியாபாரம் அது சார்ந்த விஷயத்துல இருப்பவர்களுக்கு வியாபாரத்திற்காக, தொழிலுக்காக, வேலைக்காக வேறு ஊர், வேற்று மொழி பேசக்கூடிய நிலம், வேறு நாடு என்று செல்லக்கூடிய அமைப்பை இது தரும். அப்படி செல்பவர்களுக்கு பெரும்பாலும் தன லாபம் இருக்கும். மன லாபம் சற்று குறைவாக இருந்தாலும் கூட மன லாபம் என்று சொல்வது மன நிம்மதி. இது தன லாபத்தை தருவது, வெற்றியை தருவதாக அமையும். ஆகையினாலே இந்த காலகட்டம் என்பது மிக அற்புத சிறப்புகளை தரக்கூடிய டிசம்பராக இருக்கும். டிசம்பர் 27 2024 வரை ராகுவினுடைய நட்சத்திரமான சதயத்திலே சனி பகவான் பயணப்படக்கூடிய இந்த காலகட்டம். இதுல நிச்சயமாக உங்களுடைய கை பணம் திடீரென்று ஏதோ ஒரு இன்சென்டிவ், போனஸ் அல்லது வராத பணம் வந்து உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு பொருளை, ஒரு விலை உயர்ந்த விஷயங்களை வாங்குவதற்கான இந்த பண புழக்கத்தை, மணி ஃப்ளோ தரும்.
ஏதேனும் கடன் இருந்தால் நிச்சயமாக அந்த கடன்களிலிருந்து அதை அடைத்து குறைந்த வட்டியிலே கடனை வாங்கியாவது ஒரு கடனை அடைக்க, அல்லது வாகனத்தை ஏதேனும் புது வாகனம் வாங்க வேண்டும் என்றால் வாகனம் வாங்குவதிலே ஏதேனும் ஒரு முன்னேற்றம், அல்லது வீடு புதிதாக ஒரு வீடு அமைப்பதற்கு ஏதேனும் ஒரு முயற்சி என்றால் அவற்றில் வெற்றியை தரக்கூடிய அற்புதமான டிசம்பராக இது அமைகிறது. 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கும் அதிசயம் என்று பதிவிலே இருக்கிறது என்று யோசிப்பீர்கள். அது என்ன 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நடக்கும் அதிசயம் என்றால், சிம்மராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே 7ஆம் இடம் 8ஆம் இடம், அதாவது வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணை வழி நலன்கள், உடல் ஆரோக்கியம், இது சார்ந்த விஷயம். அது மட்டுமல்ல, உங்களுடைய பேச்சு, உங்களுடைய குடும்பம், உங்களுடைய தனம், பணம், கையிருப்பு, இவற்றிலே ஏதேனும் அசௌகரியங்கள், குறைபாடுகள் இருக்கிறது, தடை இருக்கிறது என்றால் அதை நீங்கள் எதனால் அந்த தடை வந்தது என்று யோசித்தால் அதற்கான விடை கிடைத்துவிடக்கூடிய ஒரு அற்புத கிரகநிலை. சனி பகவான் சதய நட்சத்திரத்துல, ராகு அஷ்டம ராகுவாக இருந்து அது ஒரு அற்புத நிலைதான். அஷ்டம ராகுவாக இருந்து அவர் சனி பகவானுடைய நட்சத்திரத்துல, இப்படி நட்சத்திர பரிவர்த்தனையில ராகுவும் சனி பகவானும் இருப்பதும், அதே சமயத்துல இரண்டாம் இடத்து கேது உத்திரம் நட்சத்திரத்திலே பயணப்படுவதும் ஒரு பொது விஷயத்தை செய்யும். என்னவென்றால், ஒரே ஒரு சிறிய மாற்றம் என்பது மனமாற்றமாக இருக்கலாம், தொழில் மாற்றமாக இருக்கலாம், லாபத்தை தராத, நிம்மதியை தராத, சந்தோஷத்தை தராத ஒரு நிலையிலிருந்து எதை செய்தால் மாற்றம் ஏற்படும் என்று இந்த விஷயங்களிலே நீங்கள் மாற்றத்தை கொண்டு வருவதற்கு ஒரு வழியை தரக்கூடியது. இதே போன்ற ஒரு நிலை வேண்டும் என்றால் மீண்டும் கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலத்துக்கு மேல் கூட ஆகும். ஆகையினாலே இது ஒரு காண கிடைக்காத ஒரு அற்புதமான கிரக நிலைகளாக அற்புதமாக கட்டமைத்து தந்திருக்கக்கூடிய பிரபஞ்சம். இது ஒரு அதிர்ஷ்டம், பிரபஞ்சம் தரக்கூடிய அதிர்ஷ்டம் எல்லாம். அதே போல் இந்த மாதத்திலே சில நாட்களிலே நீங்கள் கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்றால் சந்திராஷ்டம தினங்கள், சந்திராஷ்டம தினங்கள் என்று பார்க்க போவோமே என்றால் டிசம்பர் மாதத்திலே 9ஆம் தேதி காலை 9:14 AM முதல் டிசம்பர் 11ஆம் தேதி மதியம் 11:48 AM வரை, கிட்டத்தட்ட மதியம் வரை இந்த சந்திராஷ்டம தினங்கள் இருக்குது. ஆகையினாலே 9, 10, 11ஆம் தேதி என்று அரை நாள் வரை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த 3 நாட்களும் 9, 10, 11 சற்று கூடுதல் எச்சரிக்கை, புதிய விஷயங்களை துவங்காமல் இருப்பது, நீண்ட நெடுந்தூர பயணங்களை புதிதாக செய்யாமல் இருப்பது. சகஜமாக தினம் செய்வதிலே மாற்றமில்லாமல் செய்யலாம். ஆனால் இந்த நீண்ட நெடுந்தூர விஷயங்களை புதிதாக பயணம் செய்வது இவற்றை எல்லாம் தவிர்ப்பது நல்லது. இந்த மாதத்திலே செவ்வாய்க்கான வழிபாடு, ராகுவிற்கான வழிபாடு. ராகுவிற்கான வழிபாடு என்றால் உக்ரதேவ சன்னிதானங்களுக்கு சென்று ராகுகால வேளையில விளக்கேற்றி வழிபாடும் செவ்வாய்க்கிழமைகளை செய்யும் போது உங்களுக்கு பல வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. மேலும் இந்த மாதம் முழுக்க பார்க்க போனால் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் அவர் நீச்சம் பெற்று வக்கரமும் பெற்றிருப்பார். ஆகையினால் இந்த செவ்வாய் நீச்சம் பெற்று வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய நேரத்துல முன்கோபம் என்பது முழுவதுமாக நீங்கள் அறவே தவிர்க்க வேண்டியது. பரிகாரம் என்ன? பரிகாரமாகவே இதை செய்யலாம். பல கோயில் சென்று வருதல், தானங்கள் செய்தல், தவம் செய்தல், சரியான நேரத்திலே பித்ருகடன் செய்தல், இவையெல்லாம் இருக்கட்டும். சரியான ஒரு நிலை என்றால் கோபத்தை தவிர்ப்பது. கோபம்தான் அடுத்தவர் செய்த தவறுக்கு நீங்கள் உங்களுக்கே கொடுத்து கொள்ளக்கூடிய தண்டனை என்று சொல்லப்படுகிறது. ஆகையினாலே கோபமே இருக்கக்கூடாது. சாந்தமாக மனநிலையை வைத்துக் கொள்ளுங்கள், மிக அற்புதமாக இருக்கும். மேலும் இந்த டிசம்பர் மாதத்திலே கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய நாட்கள் என்றால் டிசம்பர் 1, 2, 9, 10, 11, 18, 19, 27, 28, 29 ஆகிய நாட்களில் சற்று கூடுதல் கவனம், கூடுதல் எச்சரிக்கையோடு இருப்பது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். உடல் நலத்தை பொறுத்தவரை இந்த படபடப்பை தவிருங்கள். அவசர அவசரமாக ஒரு வேலையை செய்யும் போது சிறு சிறு காயங்கள் பட்டுவிடும். அது நீங்கள் செய்யக்கூடிய சிறிய சமையல் விஷயமா ஆனாலும் பெண்ணானாலும் சமையல் செய்ய வேண்டிய கட்டாயம் இந்த காலம். அதனால் சமையல் செய்யக்கூடிய நிலை அல்லது ஏதேனும் சிறு சிறு உபகரணங்களை, மிஷினரியை கையாளும் போது இவற்றிலே கவனமாக இருங்கள். எந்த விதமான சிறிய தவறு கூட, சிறு சிறு ரத்த காயங்கள் கூட சில கஷ்டங்களை தரக்கூடிய அமைப்பாகையினாலே அதிலே கவனம். உடல் நலத்தை பொறுத்தவரை மருத்துவர்களை கலந்து ஆலோசிப்பது, ஏதேனும் ஒரு சிறு மாறுதல் இருக்கிறது என்றாலும் கூட மருத்துவர்களை உடனடியாக கலந்து ஆலோசிப்பது சிறப்பை ஏற்படுத்தும். கவலையற்ற நிலையிலே இருப்பது பொறுப்பற்ற நிலைக்கு உதாரணமாகிவிடும். ஆகையினாலே பொறுப்போடு இருக்க வேண்டும். மாறக்கூடிய சுயதோஷ நிலை என்பது இருக்கும். கிளைமேட் சேஞ்ச், டிசம்பர் மாதம் என்றாலே மழை இருக்கும், காற்று இருக்கும், காற்றோடு கலந்த மழை இருக்கும், புயல் இருக்கும். இவையெல்லாம் தென்னகத்திலே இந்தியாவில் பல இடங்களிலே காண முடியும். பல ஊர்களிலும் அதே நிலைதான் இருக்கும். கிளைமேட் சேஞ்ச் என்பது ஏதேனும் ஒரு வகையிலே நிகழும். ஏனென்றால் சூரியன் நீச்ச நிலையில் இருந்து மாறி வரக்கூடிய நிலை ஆகையினாலே இதுல ஒரு மாற்றம் இருக்கும். அது மட்டுமல்ல, தட்சிணாயனத்தினுடைய கடைசி கட்டம் வரும்போது பருவநிலை மாற்றம் என்பது உடல் நலத்திலே சிறு சிறு உபாதைகளை, கோளாறுகளை தரக்கூடிய சூழ்நிலை. ஆகையினாலே அவற்றிலே மிக கவனமாக இருக்க வேண்டும். பூர்வீக சொத்து, பாகப்பிரிவினை போன்ற விஷயங்களில பொதுவாக தலையிடாமல் இருப்பது இந்த மாதத்திலே உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். ஏனென்றால் அது அப்படி ஒரு மிகப்பெரிய அனுகூலத்தை தருவதற்கான வாய்ப்பு இல்லை. உங்களுடைய கையில பண தன இருப்பு இருக்குமா என்றால் நிச்சயமாக தேவையற்ற செலவுகளை செய்யாமல் இருக்கும்போது இரண்டாம் இடத்துல குருவினுடைய பார்வை இருக்கிறது. மேலும் ஐந்தாம் இடத்திலே சுக்கிரன் அமர்ந்திருப்பதும், சுக்கிரன் குருவுடைய வீட்டில இருந்தாலும் கூட குரு சுக்கிரன் இருவருமே வீடு கொடுத்து பரிவர்த்தனை ஆகினாலே உங்களுடைய தொழில் வழியில ஏதோ ஒரு தன லாபம் கையில வந்து திடீரென்று அது செலவுக்கு உங்களுக்கு இனிமையான விஷயங்களுக்காக பயன்படக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறது. அதே போல் வம்பு தும்பு தவிர்ப்பது நல்லது. பகை, கடன் தேவை என்றால் வாங்க வேண்டும். சுப கடன்கள், அதாவது சுப நிகழ்ச்சிகளுக்காக ஏதேனும் கடன் வாங்க வேண்டும் என்றால் வாங்கலாம். லக்ஸரி, ஆடம்பரத்தை காட்டக்கூடிய விஷயங்களுக்காக கடனை வாங்கினீர்கள் என்றால் அது மிக விரைவிலேயே உங்களுக்கு ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும். அதனால் கவனம். காதல் விஷயம் கை கொடுக்குமா என்றால் நிச்சயமாக காதலிலே திருமணம் சார்ந்த காதல் கை கொடுக்கும். வாழ்க்கை துணை அமைத்துக் கொள்வதற்கான நேரம் இது. காலம் தாழ்த்தாமல் திருமணம் அமைந்தால் அதை முடித்துக் கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அதேபோல் இந்த குரு பகவான் வக்ர நிலையிலே இருக்கிறார். குரு வக்ரம் உங்களுடைய ராசிக்கு 5 மற்றும் 8ஆம் இடத்திற்கு அதிபதி குரு. இந்த குரு பகவானானவர் வக்ரம் பெற்றிருக்கிறார். இந்த குரு வக்ரம் பெறக்கூடிய இந்த நிலையை பார்க்கும்போது அது 10ஆம் நிலையிலே வக்ரம் பெற்றிருக்கிறார். இது இந்த மாதம் முழுக்க இப்படித்தான் துவங்கும். ஆகினாலே உங்கள் குழந்தைகளுக்கான ஏதேனும் செலவுகள் வரலாம். ஏனென்றால் ஆரம்பத்திலே சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருந்தாலும் சுக்கிரன் 6ஆம் இடத்திற்கு டிசம்பர் மாதத்திலே முதல் 1-2 நாட்களிலேயே மாறிவிடுகிறார். ஆகையினாலே மாதம் முழுக்க சுக்கிரன் உங்களுக்கு 6ஆம் இடத்திலிருந்து பலனை தருவார். 6ஆம் இடத்தில் சுக்கிரன் நற்பலன்களே தருவார். ஏனென்றால் சுக்கிரனுக்கு அது ஒரு அருமையான பொருத்தமான வீடுதான். மகர வீட்டிலே 6ஆம் இடம் என்பது உங்களுக்கு மகர வீடாக அமையும். அங்கு சென்று அமர்வது அற்புத சிறப்புகளை தரும். அதுல கடன் வாங்கி ஒரு மகிழ்ச்சி. அதனால் தான் சொன்னேன், லக்ஸரி கார் போன்ற விஷயங்களில் ஈடுபடாதீர்கள், லக்ஸரி விஷயங்கள் ஆடம்பரத்திற்காக வீண் செலவு செய்யாதீர்கள் என்று. இதிலும் கூட குரு வக்ரம் என்ன காட்டுகிறது என்றால் பாக பிரிவினை, சொத்து பிரிவினை போன்ற விஷயங்களை இப்போது எழுப்பாமல் இருப்பது சிறப்பு. மிக முக்கிய பரிகாரம் என்றால் கோபப்படாதீர்கள். உறவு முறைகளுக்குள் நிச்சயமாக மன வருத்தம் ஏற்படாதபடி துஷ்டமான பேச்சுக்களை பேசாமல் இருந்து கொள்வது சிறப்பு. 10லே குரு வக்ரம். சனி பகவான் 7ஆம் இடத்திலே இப்போது அவருடைய வக்கர நிவர்த்தி பின்பு முழு பலத்தோடு இருக்கிறார். சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய பாகிய நிலையில இருக்கிறது. சிறு தவறு செய்தாலும் பிடித்து கொள்ளக்கூடிய, அதாவது அதை உடனடியாக நீங்கள் திருத்த வேண்டும் என்ற ஒரு நிபந்தனை இருக்கும். அது மட்டுமல்ல, சனி பகவான் உங்களுடைய ராசி நிலையான சிம்மத்திற்கு 12ஆம் இடத்திலே செவ்வாய் நீச்சம், 2லே கேது. ஆகையினால் மிக சாத்வீகமாக கண்ணியத்தோடு இருக்க வேண்டும் என்று கிரக நிலைகள் வற்புறுத்துகிறதே என்றே வைத்துக் கொள்ளுங்கள். ஆகையினால புத்தாண்டிலே உங்களுடைய நேர்மை, உங்களுடைய நியதியை கண்டு மற்றவர்கள் அஞ்சக்கூடிய நிலை ஏற்படும். நீங்களும் நேர்மை நியதியோடு அதே சமயத்திலே அன்போடும் எந்த விதமான விஷயமானாலும் சாத்வீகமாக வித் எத்திக்ஸ் நேர்மையோடு செயல்படும் போது மிகப்பெரிய வெற்றியை தரும். அன்பு நேயர்களே, சிம்மராசி என்பது தொடர்ந்து இணைந்திருங்கள். அவ்வப்போது சிறு சிறு கிரக பெயர்ச்சிகள் தரக்கூடிய சிறு சிறு அனுகூல நிலைகளையும் அனுகூலமற்ற நிலைகளிலும் எப்படி அனுகூலம் பெறுவது என்று தொடர் பதிவுகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கின்றேன். நன்றி.